திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபே சா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை முக்கரணங்களால் வழுத்திக் கொண்டு ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார் கடல்களையும் நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார் கடல்களையும் மனம் மொழி மெய்களால் பணி பணிந்து போற்றிக் கொண்டு இருபத்தி நான்காவது சன்னிதானத்தை பணிந்து வணங்கி Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவநேய செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்று நாம் சிந்திக்க இருப்பது திரு தலைச்சங்காடு என்ற தலம். இது சோழ நாட்டு தென்கரை தலங்கள்ல ஒன்றா இருக்கு. யானை நுழைய முடியாத கருவறையை உடையது, மாடக்கோயில்னு சொல்லுவோம். தலைச்சங்காடு என்றும் இது அழைக்கப்படுகிறது. வடமொழியில சங்காரண்யம் அப்படிங்கிறது இதுக்கு பேரு. தலைசை என்றும், இப்ப திருவாவடுதுறைனா துரசை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது மாதிரி இத தலசை என்றும் அழைக்கப்படுகிறது. சங்குவனம் என்றும் அழைக்கப்படுகிறது. ஆக்கூர் திருவலம்புரம் இதுக்கெல்லாம் பக்கத்துல இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். சுவாமியுடைய திருநாமம் வந்து சங்காரண்யேஸ்வரர், சங்கவனேஸ்வரர், சங்கருணாதேஸ்வரர் அப்படிங்கிறது. அம்பாளுக்கு சவுந்தர நாயகி, சுந்தராம்பிகை அப்படிங்கிற திருநாமங்கள். தல விருட்சம் வந்து புரசு, தீர்த்தம் வந்து சங்கு தீர்த்தம் கோயிலுக்கு எதிரால இருக்கு. காவிரியும் சொல்லப்படுது. இந்த சங்கு தீர்த்தத்துல பௌர்ணமி நாள்ல நீராடுறது விசேஷம்னு சொல்லப்படுது. ஆஹ் கிழக்கு நோக்கிய கோயில் எதிரில சங்கு தீர்த்தம் இருக்கு. வெளி பிரகாரத்துல வழக்கம் போல தல விநாயகர் எல்லாம் இருக்காங்க. ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக பெருமாள் இருக்கிறார். அப்புறம் சுப்பிரமணியர் சன்னதியில இருக்கு. அம்பாள் சன்னதி தெற்கு நோக்கி இருக்கு. உள் பிரகாரத்துல நால்வர், திருமால், ஜரஹரேஸ்வரர், காவிரி தாய், பட்டினத்தார், அகத்தியர் எல்லாரோட சன்னதி இருக்கு. திருமால் வந்து சிவபெருமானை பூஜித்து பாஞ்ச சன்னியம் அப்படிங்கிற சங்கை பெற்றார். அதாவது தலைச்சங்குன்னு சொல்லக்கூடிய தலையாய பாஞ்ச சன்னியம் அப்படிங்கிற சங்கை பெற்ற தலம். அதனாலதான் அவருடைய சன்னதியும் இருக்கு உள்ள. ஆஹ் அதற்கு அடுத்து கருவறை வந்து நல்ல விசாலமாக இருக்கு. மூலவர் வந்து சங்கு போன்ற உருண்டையான வடிவில காட்சியளிக்கிறார். சோழர்கள் கால கல்வெட்டு இருக்கு. அதுல வந்து செம்பியன் மாதேவி வந்து இந்த கோயிலுக்கு வெள்ளி பாத்திரங்கள்லாம் தந்தாங்க அப்படிங்கிற செய்தி சொல்லப்பட்டிருக்கு. ஞான சம்பந்த பெருமானால பாடல் பெற்றதுன்னு பார்க்கணும். சரி, இப்போது முதல் பாடல்.
நலச்சங்க வெண்குழையும் தோடும் பெய்து ஓர் நால் வேதம் சொல சங்கை இல்லாதீர் சுடுகாடு அல்லால் கருதாதீர் குலைச்செங்காய் பைங்கமுகின் குளிர்கொள் சோலை குயிலாலும் தலைச்சங்கை கோயிலே கோயிலாக தாழ்ந்தீரே அப்படிங்கிறது பாடல். நலம்னா அழகுன்னு பொருள். அப்ப அழகான சங்க வெண்குழை இல்லையா, சங்கினால் ஆன வெண்குழையும் தோட்டையும் அணிந்து, அதாவது வலது காதுல குழை அணிஞ்சிருப்பாரு, இடது காதுல தோடு அணிஞ்சிருப்பாரு. அது மட்டும் இல்லாம அதை அணிந்து கொண்டு ஒப்பற்ற நால் வேதங்களை இல்லையா, அத வந்து ஐயம் இன்றி அருளியவர். சங்கை அப்படின்னா ஐயம். சுவாமிக்கு ஏது ஐயம், எல்லாரோட ஐயத்தை தீர்க்கக்கூடியவர் தானே சுவாமி. அதனால சங்கை இல்லாதீர்னு ஒரு அருமையான சொல்லது. அதனால சுவாமி வந்து எந்த ஐயமும் இல்லாமல் நான்கு வேதங்களை அருளியவர் அப்படின்னு சொல்றார். அதுக்கு அடுத்தால என்ன சொல்லிக்கு, சுடுகாடல்லால் கருதாதி இல்லையா, அவருக்கு ஆடுற இடம் அவர் எதை எடுத்துக்கிறாரா சுடுகாடு. சுடுகாடுன்னா நம்ம ஊர்ல இருக்கிற சுடுகாடு கிடையாது, நம்ம அடிக்கடி சிந்திச்சதுதான். ஊழி காலத்துல எல்லாம் அழிஞ்சாச்சுன்னா அது சுடுகாடு மாதிரி தானே இருக்கும். அதுதான் சம்ஹார காலத்துல இருக்கக்கூடிய நிலையை சொல்லும். அடுத்து என்ன சொல்லியிருக்கு, நீர் குலைகளாக காய்த்துள்ள சிவந்த காய்களை உடைய பைங்கமுகு, பசுமையான கமுகு மரச் சோலைகள்ல குயில்கள்லாம் அழகாக ஆளுது இல்லையா, குயில் ஆளும் அப்படின்னு சொல்றாரு. தலைச்சங்கை அப்படிங்கிறார். தலைச்சங்கைங்கிற தலைச்சங்காடுங்கிறத தலைச்சங்கைன்னு இவர் பாடியிருக்கார் பொருக்கு. அந்த கோயிலையே கோயிலாக தாழ்ந்தீரே, தாழ்ந்தீரேனா எழுந்தருளி இருக்கின்றீரே அப்படின்னு அர்த்தம். அப்போ தலசை அந்தணர்கள் எல்லாம் பெரு விருப்பால வந்து முப்பரும் வணங்கக்கூடிய மெய்மை உயர்ந்தவ தொண்டரோடு ஆளுடைய பெருந்தகையாரை எதிர்கொண்டு வணங்கி அழைச்சிட்டு வாராங்க. அங்குற்று அந்த பெருந்திரு மாடக்கோயிலை எய்தி அருமறை பொருளாளரை பணிந்து அழகான நல்ல வலம்புரி சங்கின் வடிவில ஓங்கார ரூபமா ஒளிரக்கூடிய இறைவன் சார்ந்து எப்படி விளங்குகிறார் என்பதை இந்த பதிகத்தில் நமக்கு அவர் அழகாக எடுத்து காட்டிக்கொண்டே வருகிறார். இப்போது இரண்டாவது பாடல். துணிமல்கு கோவணமும் தோலும் காட்டி தொண்டாண்டீர்.
மணிமல்கு கண்டத்தீர் அண்டர்க்கெல்லாம் மாண்பானீர் பிணிமல்கு நூன் மார்பர் பெரியோர் வாழும் தலைச்சங்கை அணிமல்கு கோயிலே கோயிலாக அமர்ந்தீரே என்பது பாடல். துணியால் இயன்ற கோவணத்தையும் தோல் ஆடையையும் உடுத்து இல்லையா, ஆஹ் அதாவது அந்த கோலத்தை காட்டி அடியார்களை எல்லாம் ஆட்கொண்டார். தொண்டு ஆண்டார்னா அடியார்களை எல்லாம் ஆட்கொண்டவரே. மணினா நீலமணி போன்ற அப்படின்னு நிறத்தை குறிக்கும். மணிமல்கு கண்டத்தீர் அப்படின்னா நீலகண்ட. அப்ப இது பிரதோஷத்துக்கு பஞ்சபுராணத்துக்கு பாடலாம். கருணை, கருணாமூர்த்தி, எல்லா உயிர்களும் பிழைக்கிறதுக்காக தான் வந்து நஞ்சை உண்டார். அடுத்து அண்டர்கள் இல்லையா, அண்டர் அப்படின்னா தேவர்கள். அண்டர்க்கெல்லாம் மாண்பானீர், மாண்புன்னா மாட்சி பெருமை இல்லையா, அதான் அவங்களெல்லாம் அவங்களுக்கெல்லாம் தேவர்கள்ல மாட்சிமை உடையவர் நீர்தான் அப்படின்னு சொல்றார். அடுத்து பிணி மல்கு அப்படின்னா முறுக்கிய அந்த பூநூல் மார்பினராகிய அந்தணர்கள் வாழக்கூடிய தலைச்சங்கையில் விளங்கக்கூடிய அணி மல்கு, அணினா அழகு, அதனால அழகு நிறைந்த கோயிலை உமது கோயிலாக கொண்டு அமர்ந்துள்ளீர் இல்லையா அப்படின்னு சொல்லியிருக்கார். அமர்ந்தீரேன்னு வந்து அமர்ந்துள்ளீர் அப்படின்னு நம்ம அது பொருள் அப்படி பார்த்துக்கலாம். மல்குதல் அப்படிங்கிற சொல் வந்து மல்கு மல்குன்னு நாலு வரியிலையும் வருது. நிறைதல் அப்படிங்கிற பொருள் அதுக்கு மல்குதல். சரி, இப்போது மூன்றாவது பாடல். சீர்கொண்ட பாடலீர் செங்கண் வெள்ளேறு ஊர்தீர் நீர்கொண்டும் பூக்கொண்டும் நீங்கா தொண்டர் நின்றேத்த தார்கொண்ட நூல் மார்பர் தக்கோர் வாழும் தலச்சங்கை ஏர்கொண்ட கோயிலே கோயிலாக இருந்தீரே என்பது பதிகம் பாடல். அது என்ன சொல்லுது? சீர்னா சிறப்பு, சிறப்பு மிக்க பாடல்களை பாடுபவர். சுவாமிக்கு என்ன அவரது வேதத்தை அவரது அருளி செய்திருக்கிறார், அதனால அதை கானமாக இசைக்கின்றார். சரி, அதுக்கடுத்து என்னதான்? செங்கண் வெள்ளேறு ஊர்தியீர், சிவந்த கண்களை உடைய திருமாலாகிய ஆஹ் ரிஷப வாகனத்தை உடையவர். தடமதில்கள் அவை மூன்றும் தளலரித்த அந்நாளில் இடபமதாய் தாங்கினான் திருமால்கான் சாழலோ அப்படின்னு வரும் இல்லையா? அதனால அந்த திருவாசக வரிய நம்ம இந்த இடத்துல பொருத்தி பார்த்துக்கலாம்.
அப்புறம் நீரையும் பூவையும் கொண்டு உம்மை விட்டு நீங்காத தொண்டர்கள் நின்று வழிபட ஏத்த இல்லையா, பாடணும் வழிபடணும். நீரும் பூவும் எதுக்கு? அபிஷேகம் பண்ணி அர்ச்சனை பண்ணி பூஜை பண்றதுக்கு. அப்படி அவர்கள்லாம் வழிபட தார்னா மாலை, மாலையும் பூநூலும் அணிந்த மார்பை உடையவரே அப்படின்னு சொல்லிட்டு தக்கோர் தகுதி உள்ளவர்கள்லாம் வாழக்கூடிய தலைச்சங்கை அப்படிங்கிற தலத்துல உள்ள ஏர் கொண்ட கோயிலே, அழகான கோயிலையே கோயிலாக இருந்தீரே, அதுலயே தங்கிட்டேரு, அந்த தலத்திலேயே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுனால தங்கிட்டேரு அப்படின்னு சொல்றாரு. இப்போ சீர்கொண்ட பாடலில்னா மேன்மை பொருந்திய பாடல், வேதத்தை தான் குறிக்குது, சாமகானத்தை குறிக்குது. ஏறுனா எருது நமக்கு தெரியும், ஊர்தினா வாகனமும் நமக்கு தெரியும். சிவபூஜை செய்யறவங்களுக்கு ரொம்ப இன்றியமையாதது நீரும் பூவும். அது இந்த பாடல்ல அழகா எடுத்து சொல்லியிருக்காரு. தார்னா மாலை நமக்கு தெரியும், தார் கொண்ட மார்பர் இல்லையா, நூல் அணிந்த மார்பர் ரெண்டுமே சொல்லியிருக்கு. ஆமா. அதற்கு அடுத்தால தக்கோர்னா அந்தணர்களை குறிக்குது, ஏர்னா அழகுன்னு நம்ம பார்த்தோம். அப்போ சிவபூஜையை பத்தி இந்த பாடல்ல சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம ஞாபகத்துல வைத்துக் கொள்ளலாம். இனி நான்காம் பாடல். வேடஞ்சூழ் கொள்கையீர் வேண்டி நீண்ட வெண்திங்கள் ஓடஞ்சூழ் கங்கையும் உச்சி வைத்தீர் தலைச்சங்கை கூடஞ்சூழ் மண்டபமும் குலாய வாசல் கொடி தோன்றும் மாடஞ்சூழ் கோயிலே கோயிலாக மகிழ்ந்தீரே அப்படிங்கிறது பாடல். சரி, இந்த பாடல் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். வேடம், சரியா, சுவாமியுடைய வேடங்கள், அவர் என்ன அஹ் சொரூப நிலையில நாம ரூபம் எதுவுமே கிடையாது. ஆனா அவருடைய அவர் நமக்காக தடத்த நிலையில பல வேடங்கள் எடுக்கிறார். பல பல வேடமாகவும் பரன் அப்படின்ட்டு அழகா நமக்கு அந்த பாடலை நம்ம சிந்திச்சது நமக்கு ஞாபகத்துக்கு வருது. ஆஹ் அதுல சுவாமி வந்து நமக்காக அந்த பல வேடங்களை தாங்குறார் இல்லையா, அந்த வேடமும் நமக்கு மருந்துன்னு ஞானசம்பந்த பெருமானே பாடியிருப்பார். திருந்து தேவன்குடியில பாடும்போது மருந்து வேண்டில் இவை மந்திரங்கள் புரிந்து கேட்கப்படும் புண்ணியங்கள் அப்படின்னு ஒரு திருந்து தேவன்குடி தேவ தேவேதிய அடிகள் வேடம் வந்து மருந்து அப்படின்னு அழகா சொல்லியிருப்பார். அதை இந்த இடத்துல நம்ம அந்த வேடத்தை நம்ம நினைக்கும் போது அது வந்து நமக்கு மருந்தாக, அதாவது நமக்கு பிறவி பிணிய தீக்கும் அது அப்படிங்கிறது. ஆக தானே விரும்பி பற்பல வடிவங்களோடு நமக்காக தடத்த நிலையில் வரக்கூடிய இயல்புடையவர்.
நீண்ட வெண் திங்கள் இல்லையா, அது அது வெண் திங்களாகிய அது அது ஒரு ஓட மாதிரி இருக்குதான். அது வந்து கங்கை ஆற்றை உச்சியில வைத்திருக்கிறார். கங்கையில ஒரு ஓடம் போற மாதிரி திங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம தலைச்சங்கையில் கூடம் மண்டபம் இல்லையா, அதுல வந்து குலாய வாசல் கொடி தோன்றுது, வாசல்ல இருக்கக்கூடிய கொடி எல்லாம் தோன்றுது அப்படிங்கிறார். கூடம் மண்டபம் மாடம் இதெல்லாம் இடத்தோட விசேடங்கள். வாசல்ல கொடி இருக்கு மாடத்துல அப்படிங்கிறத அழகா இதுல எடுத்து சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட அந்த கோயிலை, அந்த மாடம் ஆகிய வீடுகள் சூழ்ந்த கோயிலை நீர் என்ன கோயிலாக மகிழ்ந்தீரே அப்படிங்கிறார். அதை நீரே இருப்பிடமாக மகிழ்ந்து கொண்டுள்ளீர் அப்படின்னு சொல்றார். சரி, இனி ஐந்தாம் பாடம். சூலம் சேர் கையினீர் சுண்ண வெண்ணீர் ஆடலீர் நீலம் சேர் கண்டத்தீர் நீண்ட சடைமேல் நீர் ஏற்றீர் ஆலம் சேர் தன் கானல் அன்னம் மன்னும் தலைச்சங்கை கோலம் சேர் கோயிலே கோயிலா கொண்டீரே அப்படின்னு சொல்றார். சூலம் சுவாமிகிட்ட திரிசூலம் இருக்கும் நமக்கு தெரியும். அதை ஏந்திய கையை உடையவர். அப்புறம் சுண்ண வெந்நீரு ஆடலீர் அப்படின்னா பொடியாகிய திருவெண்ணீற்றை பூசி இல்லையா, அதுல அதான் ஆடலீர்னா நல்ல மூழ்குதலை உடன் மேல புறம் சுவாமி மேல புறம் நல்ல திருநீர் இருக்கும். நீராடல் மாதிரி நீராடல். சரி, அதற்கு அடுத்தால என்ன சொல்றாரு? நீலஞ்சேர் கண்டத்தீர், நீலகண்டன். அப்ப பிரதோஷத்துக்கு பஞ்சபுராணத்துக்கு பாடலாம். அடுத்து நீண்ட ஜடை மேல் கங்கையை ஏற்றுள்ளார் இல்லையா, நீர் ஏற்றீர் அப்படிங்கிறதுல அது வந்து கங்கையை குறிக்குது, நீர்ங்கிறது கங்கையை குறிக்குது. அடுத்து என்னது? ஆலஞ்சேர் தன் காணல் இல்லையா, அன்னம் மன்னும் தலைச்சங்கை அப்படின்னு சொல்றாரு. நீர்வளம் சேர்ந்த குளிர்ந்த சோலைகள்ல அன்னங்கள் பொருந்தி வாழக்கூடிய தலைச்சங்கைங்கிற தலத்துல உள்ள இந்த அழகான கோயிலை உமது கோயிலாக கொண்டு உறைந்துள்ளீர் அப்படின்னு சொல்றார். கோலஞ்சேர் கோயில், கோலம்னா அழகுன்னு நமக்கு தெரியும். மண்ணு தலைச்சங்கைங்க, மண்ணும் அப்படின்னா பொருந்தும் இல்லையா அப்படின்னு பொருள் தருது. ஆலம் சேர் அப்படின்னு வருது. ஆலம்னா இந்த இடத்துல நீர் அப்படின்னு பொருள் எடுத்துவிடும்.
சரி, இனி ஆறாவது பாடல். நிலம் நீரோடு ஆகாசம் அனல் காலாகி நின்று ஐந்து புலநீர்மை புறம் கண்டார் பொக்கம் செய்யார் போற்று ஓவார் போற்றோவார் சலநீதர் அல்லாதார் தக்கோர் வாழும் தலச்சங்கை நலநீர கோயிலே கோயிலாக நயந்தீரே அப்படிங்கிறது பாடம். முதல்ல பஞ்சபூதங்கள் சொல்லப்பட்டிருக்கு. நிலம், நீர், ஆகாயம், அனல், காற்று இல்லையா? அதாவது சுவாமி அட்டமூர்த்தமா இருக்கார் இல்லையா? அதுல வந்து முதல்ல இந்த பஞ்சபூதங்கள் தான் வரும். இந்த ஐந்தாகவும் இருக்கிறார். அது எப்படி இருக்கிறார்? ஐந்தாகி வென்று இருக்கிறார் அதுல அப்படின்ட்டு நிற்பவரையும் சொல்லிட்டு, அடுத்து பொய்யில்லாதாரோட வழிபாட்டை ஏற்பவர் சுவாமி வந்து. அதற்கடுத்தால என்ன சொல்றாரு? வஞ்சகமும் இழி செயலும் இல்லாத தக்கோர் வாழக்கூடிய தலைச்சங்கையில் அழகான கோயிலை உமது இருப்பிடமாக விரும்பி கொண்டுள்ளீர் அப்படின்னு சொல்றாரு. இப்ப ஐந்து புலம் நீ ஐந்து புல நீர்மை புறம் கண்டார் அப்படின்னா ஐம்புலன்களை வென்றவர்கள். அது பெரிய விஷயம், ஐம்புலன்களை வெல்வது. அப்படி யார் வென்றார்களோ அவர்களை பத்தி அதுல சொல்லப்பட்டிருக்கு. சரி, அதற்கு அடுத்தாற் போல பொக்கம்னா பொய் நமக்கு தெரியும். பொக்கம் மிக்கவர் பூவும் நீரும் கண்டு நக்கு நிற்பன் அவர் தம்மை நாணியன்னு நம்ம அப்பர் சுவாமியும் பாடியிருப்பார் இல்லையா? அதனால பொக்கம்னா பொய் அப்படின்னு நமக்கு தெரியும். சரி, அதற்கு அடுத்தால போற்றுன்னா துதி, சுவாமியை போற்றி பாடுறது. போற்று ஓவார்னா இடைவிடாத சுவாமியை போற்றி பாடிக்கிட்டே இருக்கும் இல்லையா அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. சலம் அப்படின்னா மாறுபாடு இல்லையா? அதனாலதான் அதை சொல்றாரு, ச சல நீதர் அல்லாதார் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அந்த வஞ்சகமும் இழி செயல்களும் இல்லாதவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து என்னது? தக்கோர் வாழும் தகுதி உள்ளவர்கள், தக்கோர் அப்படிங்கிறவங்க. சரி, அந்த தலைச்சங்கை நல நீரே இல்லையா? அதாவது நல நீர கோயிலே அப்படிங்கும் போது அழகான தன்மையை உடைய அந்த கோயிலை உம்முடைய கோயிலாக நயந்தீர்ன விரும்பினீர் அப்படின்னு பொருள். சரி, இனி ஏழாவது பாடல்.
அடிபுல்கு பைங்கழல்கள் ஆர்ப்ப பேர்ந்தோர் அனல் ஏந்தி கொடி புல்கு மென் சாயல் உமையோர் பாகம் கூடினீர். கொடி புல்கு நூல் மார்பர் புரிநூலாளர் தலைச்சங்கை கடி புல்கு கோயிலே கோயிலாக கலந்தீரே என்பது பாடல். அடி புல்கு பைங்கழல்கள் இல்லையா, திருவடியில் பொருந்திய கழல்கள். சுவாமி தன்னுடைய திருவடியில வந்து என்ன அணிஞ்சிருப்பாரு? கழல் அணிஞ்சிருப்பாரு. அது ஆர்க்க அப்படிங்கும் போது அது நல்ல சத்தத்தை எழுப்புது. அப்புறம் அனல் ஏந்தி நடனம் ஆடுறாரு இல்லையா, அனல் ஏந்தி சுவாமி ஆடிக்கொண்டு கொடி போன்ற மென்மையான சாயலை உடைய உமையம்மையை ஒரு பாகமாக கொண்டவர். வெண் பொடி பூசி பூநூல் அணிந்த மார்பினராக முப்புரி நூல் அணிந்த அந்தணர்கள் வாழக்கூடிய தலச்சங்கையில் விளங்கக்கூடிய கடின மனம் மனம் கமழும் கோயிலையே கோயிலாக கொண்டு கலந்தீரே அப்படின்னு சொல்றார். சரி, அப்புறம் புல்குனா சார்ந்தன் அல்லது கூடியன் பொருள் எடுத்துக்கிடலாம். ஆர்ப்பன்னா ஒலிக்கன்னு அர்த்தம். பேர்ந்து அப்படின்னா நட்டம் ஆடி அப்படின்ட்டு. ஆஹ் அம்பாள் வந்து ரொம்ப அழகா இருப்பாங்க, சௌந்தரி அம்மை, அதுதான் தலத்தில் உள்ள நாமம். அதுதான் கொடி புல்கு மென்சாயல் உமை அப்படின்னு சொல்றாரு. கொடினா திருநீருன்னு நமக்கு தெரியும். புரிநூல் ஆளர் அப்படிங்கிறதுக்கு அந்த விரும்பக்கூடிய வேத நூல்களை எல்லாம் ஆள்பவர் அப்படின்னு பொருள் எடுக்கலாம். ஏன்னா நூல் மார்பர் பின்னாடி வர்றதுனால முன்னாடியே நூலையே சொல்ல வேண்டாம், முப்புரி நூலையே சொல்ல வேண்டாம், இப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, கடினா மனமும் ஒண்ணு இருக்கு, காவல் அப்படின்னு நம்ம பாத்துக்கிடலாம். காவல் சார்ந்த கோயில் அப்படின்னு சொல்றாங்க. சுவாமி தானே நமக்கு காவலா இருக்காரு. சரி, இனி எட்டாவது பாடல். திரையார்ந்த மா கடல் சூழ் தென்னிலங்கை கோமானை வரையார்ந்த தோள் அடர விரலால் ஊன்றும் மாண்பினீர் அரையார்ந்த மேகலையீர் அந்த நாளர் தலைச்சங்கை நிறையார்ந்த கோயிலே கோயிலாக நினைந்தீரே அப்படிங்கிறது பாடல். சரி, இப்ப அது என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்க்கலாம். திரைனா அலை, திரைகளோடு கூடிய பெரிய கடல் சூழ்ந்த மா கடல், பெரிய கடல் சூழ்ந்த தென் இலங்கை கோமான் அப்படிங்கிறது அந்த இலங்கை மன்னனாகிய ராவணனை குறிக்குது. அவனுடைய வரையார்ந்த தோள், வரைனா மலைன்னு நமக்கு தெரியும், மலை போன்ற தோள்கள் நெறியும்படியாக அடர இல்லையா, நெறியும்படியாக அப்படி கால் விரலால் அவனை நெறித்து அப்படி அவனை அப்படி செய்யக்கூடிய பெருவீரம் உடையவர். இவரோட பராக்கிரமம் தெரியாம அவன் தன்னோட பலத்தை பெருசா நினைச்சனால அவனுக்கு அவ்வளவு அழகா உணர்த்துறாரு. அப்புறம் அரைனா இடைன்னு நமக்கு தெரியும். அரையார்ந்த மேகலையீர் இல்லையா, இடையில மேகலையை உடுத்த அம்மையை ஒரு பாகத்தில் கொண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாளர்கள் ஆஹ் நல்ல பல்கி வாழக்கூடிய இந்த தலைச்சங்கையில் முறையாக அமைந்த கோயிலை, நிறையார்ந்தன முறைப்படி அமைந்த கோயில், அந்த கோயிலை உம்முடைய இருப்பிடமாக நினைந்து கொண்டுள்ளீர், நினைந்தீரே, நினைந்து அங்கு இருக்கிறார் பெருமான். நினைக்கவும் செய்கிறாரு, இருக்கவும் செய்கிறார். சரி, இனி இதற்கு அடுத்தாற் போல இப்போது ஒன்பதாவது பாடல். பாயோங்கு பாம்பனை மேலானும் பைந்தாமரையானும் போய் ஓங்கி காண்கிலார் புறம் நின்று ஓரார் போற்றோவார் தீயோங்கு மறையாளர் திகழும் செல்வத் தலைச்சங்கை சேயோங்கு கோயிலே கோயிலாக சேர்ந்தீரே அப்படிங்கிறது பாடல். பாயாக அமைந்த பாம்பனை மேல் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய திருமாலும் பைந்தாமரை பசுமையான தாமரை மலர் மேல் உறையக்கூடிய நான்முகனும் பிரம்மனும் சென்று ஆஹ் காண முடியாதான் போயோங்கி காண்கிறார் அப்படின்னு கொடுத்துருக்கு இல்லையா. அவங்களால என்ன செய்ய முடியல, போயினா கீழ் இடந்து போயும் ஆஹ் மேல போயும் பார்த்து மேல பறந்து போயும் பார்க்க முடியல அப்படிங்கறத சொல்றார். காண்கிறார் புறம் நின்று ஓரார் இல்லையா, புறச்சமய கொள்கைகள்ல நின்று ஆராயாதவர்கள் அகச்சமய கொள்கை வழி ஆராய்பவர்கள் அப்படின்னு அந்த இடத்துல புரிஞ்சுக்கிடணும். புறச்சமயங்களில் அல்ல நில்லாத அகச்சமயங்களால் அறிந்து போற்றப்படக்கூடியவர். புறச்சமயங்கள் எப்படி நிச்சயமா அவங்களால புரியவே முடியாது, அகச்சமயங்களாலதான் அவரை போற்ற முடியும். அடுத்து தீயோங்கு மறையாளர்னா முத்தி வளர்க்கக்கூடிய நான்மறையாளர்கள் வாழக்கூடிய செல்வ செழிப்புள்ள இந்த தலைச்சங்கையில் உயர்ந்து திகழக்கூடிய கோயிலை உம்முடைய கோயிலாக அடைந்தீர், சேர்ந்தீர்னு சொல்லி அடைந்தீர் அப்படின்னு பொருள் எடுத்துக்கிடலாம். சரி, போற்றுனா துதி அப்படின்னு நமக்கு தெரியும், ஓவானா நீங்காதவன்னு தெரியும். எப்போதும் அகச்ச அதாவது புறச்சமைகள் பாட மாட்டாங்க, ஆஹ் சுவாமிக்கு அணுக்கமா இருக்கக்கூடியவங்க எல்லாம் பாடிக்கிட்டே இருப்பாங்களே, அது சொல்லப்பட்டிருக்கு. தீங்கிறது வேள்வி தீய குறிக்கிறது. சேய் அப்படிங்கிறது சேயோங்கு கோயிலுங்கிறது உயர்வு சிறப்பான கோயில் அப்படின்னு சொல்றதுக்காக, உயர்த்தி சொல்றதுக்காக அப்படி சொல்லப்படுது.
சரி, இனி பத்தாவது பாடல். அலையாறும் புனல் துறந்த அமணர் குண்டர் சாக்கியர் தொலையாது அங்கு அலர் தோற்ற தோற்றம் காட்டி ஆட்கொண்டீர் தலையான நால்வேதம் தரித்தார் வாழும் தலைச்சங்கை நிலையார்ந்த கோயிலே கோயிலாக நின்றீரே என்பது பாடல். அலைகளை உடைய நீரில் ஆஹ் துறந்த அப்படின்னா அதுல குளிக்காத அமணர்கள் சமணர்களை சொல்லுது. அப்புறம் குண்டர்கள், அப்புறம் சாக்கியர்னா பௌத்தர்கள், அவங்க எல்லாம் இடைவிடாது தொலையாது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அங்கு அலர்த்தூர்னு இடைவிடாம ஏதாவது தேவையில்லாத பழி தூற்றுதாங்க, அப்படி இருக்காங்க. அவங்க அப்படி தூற்றி கொண்டு இருக்க தம்மை வழிபடுபவர்களுக்கு பெருமான் காட்சி தந்து ஆட்கொள்கின்றார், தோற்றம் காட்டி ஆட்கொண்டார் அப்படின்னு சொல்லுது. அடுத்து என்ன சொல்லி இருக்கு? அந்த நிலையான நால் வேதங்கள் இல்லையா, அந்த நிலையான நான்கு வேதங்களை ஓதி உணர்ந்த அந்தணர்கள் வாழக்கூடிய தலைச்சங்கையில் நிலையாக உள்ள கோயிலை உம்முடைய கோயிலாக கொண்டு நின்றீர், நின்றுள்ளீர் சொல்லிக்கலாம், அல்லது கோயிலாக கொண்டீர் அப்படின்னு பொருள் கொடுத்துக்கலாம். புனல் துறந்த அப்படின்னா குளித்தல்ங்கிறதே இல்லாதவர்கள் அப்படின்ட்டு. தொலையாதுன்னா நமக்கு தெரியும், இடைவிடாது ஒழியாமல் அப்படின்ட்டு. சரி, நிலை அப்படிங்கிறது கோபுர நிலையை குறிக்குது பாடல்ல. நிலையார்ந்த கோயில் அப்படிங்கிறது கோபுரத்தை குறிக்குது. சரி, இப்போது நிறைவு பாடல். நளிரும் புனல் காழி நல்ல ஞான சம்பந்தன் குளிரும் தலைச்சங்கை ஓங்கு கோயில் மேயானை ஒளிரும் பிறையானை உரைத்த பாடல் இவை வல்லார் மிளிரும் திரை சூழ்ந்த வையத்தார்க்கு மேலாரே என்பது பாடல். நளிர்னா குளிர், குளிர்ச்சியான நீரால் வளம் பெற்ற அந்த சீகாழியில தோன்றிய நன்மை கருதும் ஞான சம்பந்தர் இல்லையா? அதே மாதிரி குளிரும் தலைச்சங்கை இல்லையா, அதுவும் குளிர்ச்சியா இருக்கு. அந்த தலைச்சங்கையில் ஓங்கிய கோயில்ல இருக்கக்கூடிய இறைவனை, மேயானை அப்படின்னா அதுல எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருமானை, ஒளிரும் பிறையை அணிந்தவனை போற்றி உரைத்த இந்த பதிக பாடல்களை ஓத வல்லவர்கள் விளங்கும் கடலால் சூழப்பட்ட இந்த மண் உலகிற்கு மேலான விண் உலகத்தினர் ஆவார்கள் என்று சொல்லுகிறார்.
மிளிரும் திரை அப்படிங்கிறது கடைசி வரியில வருது, அதான் விளங்கும் கடல் அப்படிங்கிறத பொருள் எடுத்துக்கணும். ஆஹ் வையத்தார் அப்படிங்கிறது மண்ணுலகத்துல உள்ளவங்க, மேலார்னா வானுலகத்துல உள்ளவங்கள குறிக்குது. அந்த பதிகம் பாராயணம் செய்தால் மேலான நிலையை அடையலாம் என்பது நமக்கு உணர்த்தப்பட்டிருக்கிறது. இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று சொல்லிக்கொண்டு இதுகாரும் இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, அடுத்து Shaivam dot org பொறுப்பாளர்களுக்கும் அன்பர்களுக்கும் சிவனைய செவர்களுக்கும் நன்றிகளை கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா, சித் சபேசா, சிவ சிதம்பரம், திருச்சிற்றம்பலம்.